உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் துணுக்கு தோரணங்கள் ரசிக பெருமக்களுக்கு எனது நன்றி கலந்த அன்பு வணக்கங்கள். சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடர்கின்றோம். உங்கள் அனைவருக்கும், உழைப்பாளிகள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். This is called belated விஷஸ்னு பேர். No problem. உழைப்பாளர் தினம்னா வழக்கம் போல் சம்பிரதாயமாக மே மாதம் 1ஆம் தேதி கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. என்னென்னா, ஃபிசிக்கல் ரைட்டு, மென்டல் ரைட்டுன்னு ரெண்டு இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மூளையால் உழைப்பவர்கள், உடல் உழைப்பால் உழைப்பவர்கள். மூளையால் உழைப்பவர்கள் எப்படி இருந்தாலும் தங்களை காத்துக்கொள்வார்கள். ஆனால் அந்த உடல் உழைப்பு இருக்கின்றதே, அதுதான் தங்களை காத்துக்கொள்வதற்கு மிகவும் சிரமத்தை உண்டு பண்ணும். உடலில் வலு இருந்தால் தான் உழைக்க முடியும். அந்த காலத்தில் உழைப்பாளர் தினம்னா அதுக்கு தான் வச்சான். ஆஃபீஸர்ஸுக்கு, மேனேஜர்ஸுக்கு, எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கு, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் உழைப்பாளராக கன்சிடர் பண்ணவே இல்லை. யார் உடம்பால் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உழைப்பாளர் தினம்னு வச்சோம். ஏன்னா அவங்கள தானே எல்லாரும் ஏமாற்ற முடியும். ஆல் the entrepreneurs எல்லாருமே அப்படி தான். நாளைக்கு நீங்களே ஒரு என்டர்பிரினர் ஆனாலும் எப்படி பண்ணுவீங்க? அவனுக்கு நிறையா கொடுக்கணும், அவனுக்கு வேண்டியதை கொடுக்கணும் உழைக்கிறவனுக்கு நினைக்கவே மாட்டீங்க. அந்த சீட்டுக்கு போயிட்டாலே அந்த எண்ணம் வந்துடும். அதனால் இந்த உழைப்பாளர் தினங்கிறது வந்து அவர்களுக்கு தான் பொருந்தும். உடல் உழைப்பாளர்களுக்கு தான். உடல் உழைப்பு அவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு புது ஐடியா எல்லா முதலாளிகளுக்கும். பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் போனஸ் கொடுக்குறீங்க. சில கம்பெனியில் தான் கொடுக்குறா. பல கம்பெனியில் ஏதாவது ஒரு காரணம் காமிச்சு 8.33 கூட கொடுக்கறது இல்லை. அதாவது நஷ்டத்திலேயே கம்பெனி போனாலும் மினிமம் கொடுக்க வேண்டியது 8.33%. அது கூட கொடுக்கறது இல்லை. கேட்டால் பயமுறுத்துறது, லே ஆஃப் பண்ணுறேங்கிறது. ஓகே, அதெல்லாம் நிறைய இது இருக்குது. அதெல்லாம் இப்போ பேச வந்தோம்னா எங்கேயோ போயிடும். ஸோ மே தினத்தன்னைக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கொடுக்கலாம். கொடுக்க வேண்டிய போனஸை பிரித்து பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, மே தினம் மூணுத்துக்கும் சேர்த்து கொடுத்தோன்னு வச்சுக்கோ, அந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்காவது அவங்க அந்த பைசா வாங்கிட்டு மனசார ஒரு நல்லதாக செலவு பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய பணிவான ஐடியா தான், ஆலோசனை, ஹம்பிள் சஜஷன் தான். எடுத்துக்கிற என்டர்பிரினர்ஸ் எடுத்துக்கலாம், எடுக்காதவங்க என்ன திட்டுறவங்க திட்டலாம். I least bother about it. அடுத்தபடியாக புலையர்கள் அப்படின்னு சொல்கிறோம். புலையர்கள்னா என்னென்னா, கிராமத்து பாஷையில் வெட்டியான்னு பேர். வெட்டியான் புலையர்கள்னா என்னென்னா, ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுக்கு ஈமச்சடங்கு செய்து முடித்த பிறகு ஈமச்சடங்கு எரியூட்டுவதற்கு உதவி செய்பவர்கள், எரியூட்டப்படுபவர், எரியூட்டுபவர்கள். அதாவது மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்ஸ்லாம் வந்து எரிக்கிறது தான், பரியல் தான். இது வந்து புதைக்கிறது கிடையாது. புதைக்கிறது வெரி ரேர். ஸோ இவங்கெல்லாம் வந்து கிராமத்துலேயே ஆகட்டும் நகரத்துலேயே ஆகட்டும், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலாகவே இருக்கும். முதல் நாள் இறந்த பிறகு எல்லாம் முடிச்சு, துக்கம் எல்லாம் முடிச்சு, எல்லாம் பண்ணிவிட்டு அந்த பரியல் கிரவுண்ட் என்று கூடிய இடுகாட்டுக்கு கொண்டு விட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரே ஒரு சிங்கிள் மேன் அதை எரிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. உனக்கு என்ன தான் விராட்டி விறகு எல்லாம் மண்ணெண்ணெய் சர்க்கரை கிக்கரைலாம் கொடுத்தாலும் அந்த இரவு முழுக்க முழுக்க அந்த இடத்துல தனியாக இருந்து பயமறியாமல் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வரதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவன் பண்ணுறான் பாருங்க, அதுதான் மிகச்சிறந்த புண்ணியம். யாரும் ஒன்றும் அவனுக்கு அள்ளி கொடுத்துறது இல்லை. ஒரு வேட்டியை கொடுக்க வேண்டியது, அதில் இருக்கிற வேட்டியை உரிக்க வேண்டியது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. எப்பேற்பட்ட ஒரு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எரிக்கிறதுக்கு போகும்போது எல்லாத்தையும் உருவிட்டு ஒரு வேட்டியை மட்டும் தான் வைப்பான். 5 பவுன் சங்கிலி எவனும் போட்டு எரிக்க போகிறது இல்லை.
அதனால் ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெருந்த மனப்பான்மையெல்லாம் இந்த இந்தியாவில் இது வரைக்கும் வந்ததில்லை, இனிமேல் வரவும் போகிறதில்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஈவன் நவீன சென்னை மாநகரமாகட்டும் மற்ற இடத்துல அந்த மின்சார சுடுகாடுன்னு வந்தாலும் அந்த இரும்பு ட்ரேல வச்சு தள்ளுறான் பாருங்க, அது அவங்களுடைய வேலைன்னு சும்மா நினைக்கக்கூடாது. அந்த வேலை எவ்வளவு கடுமையானது, கொடுமையானது, எவ்வளவு சகிப்புத்தன்மை உடையதுங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். 4 மணி நேரம் கீழே நீங்கள் மரத்தடியில் வெயிட் பண்ணிவிட்டு எலக்ட்ரிக் சுடுகாட்டில் அவன் ஒரு பக்கெட்டில் சாம்பல் கொடுப்பான். அது ரைட்டு. அந்த 4 மணி நேரம் அவன் என்ன பாடுபடுவாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதனால் அரசாங்கமாகட்டும் இல்லை நம்மளாகட்டும், இறந்தவர்கள் குடும்பத்திலிருந்து செல்பவர்களாகட்டும், அந்த நேரம் அவனுக்கு ஏதாவது ஒரு பொருளாதார உதவியை பண்ணி அவனை மகிழ்வித்தால் இறந்து போன இந்த பூத உடலிலிருந்து சென்ற ஆன்மாவும் சாந்தி அடைவுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதுக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணால் பெட்டராக இருக்கும் புலையர்கள். அதற்கப்புறம் மோட்டார் நியூரான் டிசீஸ், திருப்பி திருப்பி இதை நான் சொல்லிகிட்டே இருக்க காரணம் என்ன, என்னுடைய அன்பு மனைவி, அறிவு அழகு ஆற்றல் உடைய மனைவி கடந்த 6 ஆண்டுகளாக இந்த மோட்டார் நியூரான் டிசீஸில் படுத்த படுக்கையாக கிடைக்கின்றால். 47 வயதே ஆன மங்கை. மருத்துவ உலகம் கைவிரித்து விட்டது. 25 ஆண்டுகளாக நாங்கள் மருந்து கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறது. இன்னும் எத்தனை பேரை பலி வாங்கிவிட்ட பிறகு இந்த மருந்து கண்டுபிடிக்கப்படுமோ தெரியவில்லை. நானும் அரசாங்கத்தின் கதவுகளை பல முறை தட்டிவிட்டேன். தட்டி தட்டி என் கை செவந்தது தான் மிச்சம். இன்னும் எனக்கு உண்டான ஒரு உதவி கிடைக்கவில்லை. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி மோட்டார் நியூரான் டிசீஸில் இந்தியாவில் ரொம்ப பேர் இன்னும் பாதிக்கப்படலை. குறிப்பாக தமிழகத்தில் மிக சொற்ப பேருக்கு தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் முழுவதுமாக முடக்கப்பட்டு விடும். இந்த எம்என்டி வந்துருச்சுன்னா அது ஆணுக்கு வந்தாலும் சரி பெண்ணுக்கு வந்தாலும் சரி அந்த குடும்பமே நிலகுலைஞ்சு போயிடும். அதுவும் என்ன மாதிரி இருக்கிற இடத்துல I don't have any manual support for eking the livelihood and moving my life. So நானும் என் மனைவி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவர் படுத்த பிறகு நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியாததான் நான் அரசாங்கத்தினுடைய உதவியை 6 வருடமாக நாடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் எனக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கவில்லை. ஸோ ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த மோட்டார் நியூரான் டிசீஸுங்கிறது மருந்தே கண்டுபிடிக்க முடியாத ஒரு கொடுமையான ஒரு டிஸார்டர், டிசீஸ்ன்னு சொல்லப்பட்டேன். இதுக்கு வந்து ஆஸ்திரேலியா போன்ற மேல்மட்ட வளர்ந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பேலியேட்டிவ் கேர்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊர்லேயும் இருக்குது பேலியேட்டிவ் கேர்னு, அது ஒப்புக்கு தான் இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட்டிங்கன்னா வந்து பார்த்துட்டு மூக்கில் டியூப் வைக்கணுமா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்ட்டு போடுவாங்க. மற்றபடி வேறு எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. ஒரு கேர்டேக்கிங் பண்ணுறதோ இல்லை வேறு வேறு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வழி பண்ணுறதோ பண்ண மாட்டாங்க. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் நியூரான் டிசீஸ் வந்தவங்களுக்கு அவங்க இந்த வயாதியால் அடிக்க அவசியப்படுபவர்களையும் அவர்களுக்கு பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு அங்கே கவர்மெண்ட்டில் ஷெல்டர் கொடுக்குறான். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் போற்றி பாதுகாக்கிறார்கள். ஆனால் இங்கே அது வந்து தவறப்பட்டு விட்டது. அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து இதை கன்சிடர் பண்ணுங்க. திருவேங்கடம் சீதாலட்சுமி தம்பதிகள் மாதிரி சில பேர் இந்தியாவில் இருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து ஏதாவது ஒரு ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று, வேலைவாய்ப்பை கொடுங்கள் அரசாங்கத்தில் ஸ்பெஷல் ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர், சிறப்பு ஆணைகள் மூலமாக, அல்லது வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது ஒரு நிதி உதவி, ஒரு வைப்பு நிதியாக கொடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய வட்டியிலிருந்து நாங்கள் எங்கள் வாழ்வை ஓரளவுக்கு அதை நடத்திக் கொள்வதற்காக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அரசாங்கத்தை. இது என்னுடைய பணிவான மறுபடியும் மறுபடியுமான வேண்டிக் கொள்வது. இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பல காணொலியில் யூடியூப்பில் சொல்லியிருந்தேன், என்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் மக்களுடைய நன்மைக்காகவும், அதை குறிப்பாக ஃப்ரெஷர்ஸ் என்று சொல்லக்கூடிய கல்லூரியிலிருந்து வெளிவந்தவர்கள், மிடில் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்திலே வேலை பார்த்து கொண்டிருக்கும் நடுத்தர பதவியில் இருப்ப நடுத்தர மேலாண்மை பதவிக்கும் கீழே உள்ள கிளரிக்கல் கேடருக்கு உள்ளவர்கள் தான் மேனேஜ்மெண்ட் படிப்புகள், அதாவது மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் என்று சொல்லக்கூடிய மெட்டீரியல்ஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது ஒரு பர்ச்சேஸ் துறையில் இருக்காங்கன்னா அவன் என்னென்ன நெளிவு சுழிவுகளோடு அந்த பர்ச்சேஸ் துறையை கையாள வேண்டும். பனைமரத்துக்கு கீழே இருந்து பாலை குடித்தாலும் கல் குடிப்பது என்பதுதான் சொல்லக்கூடிய உலகம் இது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அதுதான் ஒரு பெரிய ஒரு இது. நீ என்னதான் ஆனஸ்ட்டாக இருந்தாலும் இல்லை இல்லை இவன் வேறு ஏதோ வில்லங்கம் பண்ணிட்டான்னு நினைக்கக்கூடிய உலகம் இது. அதனால் அது மாதிரி உலகத்திலிருந்து பிழைப்பதற்கு எப்படி மெட்டீரியல்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கையாள வேண்டும் என்றும், பர்ச்சேஸ் மேனேஜ்மெண்ட் என்றால் என்ன, இன்வென்ட்ரி கண்ட்ரோல் என்றால் என்ன, அதற்கப்புறமாக கம்ப்ளைண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட், ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் international organisation of standard and social accountability 8000, இதே மாதிரிலாம் கிளாஸஸ் எடுக்கிறேன், நீங்கள் பதிவு பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஏற்கனவே நான் நிறைய ஃபேஸ்புக்லேயும், முகநூல் என்று சொல்லக்கூடிய ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் நான் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் எந்த ஒரு பதிவும் என்ரோல்மெண்ட்டும் வரல. என்னுடைய இந்த வகுப்பானது வாரத்திற்கு 2 முறை என்று 8 வாரங்கள் தொடரும். மிக குறைந்த ஃபீஸ் தான் நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். ருபீஸ் 10,000 தான் ஒரு செஷனுக்கு. நான் ஒரு ஹேண்ட் புக்கும் கொடுப்பேன். உங்களுக்கு எளிதில் தெளிவாக புரியும் மாதிரி என்னுடைய வகுப்புகள் இருக்கும், போர் அடிக்காது. அதனால் மறுபடியும் இதை வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் மேலும் மேலும் உயர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மெட்டீரியல்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, நான் சொன்ன இந்த 4 தலைப்புகளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பேப்பரில் பார்த்தேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஆயுர்வேதிக் மெடிசன், ஆயுர்வேத முறையில் சிகிச்சை கொடுப்பதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டை திறந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன், படித்தேன் தினமலரில் துறை. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்போலோ மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அலோபதியில் தான் ரொம்ப இன்டென்சிவாக கேர் பண்ணுவாங்க. ஸோ ஆயுர்வேதங்கிறது நம்மளுடைய பழமையான மருத்துவ முறை. அதை வந்து அவங்க ஒரு லீடிங் கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அதனுடைய அருமை அவங்க தெரிஞ்சிருக்காங்க. அதாவது பழைய பாட்டி வைத்தியம்னு சொல்கிறமே, இதெல்லாம் ஆயுர்வேதத்தினுடைய கிளைகள் தான், பிரான்ச்சஸ் தான். ஸோ அதனால் இதை வந்து மனசார நம்ம பாராட்டணும், அவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ்அப் கொடுக்கணும். ஆயுர்வேதத்தையும் பயன்படுத்தி கொண்டு அலோபதியையும் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் மேல் மேலும் முன்னேறணுங்கிறது என்னுடைய ரசிக பெருமளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிற அன்பு வேண்டுகோள். அலோபதியில் சைடு எஃபெக்ட் இருக்கலாம், ஆயுர்வேதத்தில் நிச்சயமாக சைடு எஃபெக்ட் இருக்காது. பயன்படுத்துங்கள். கூடுமானவரை உங்கள் உடலை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனந்த விகடனில் ஏதோ ஒரு அறிஞர் போட்டிருக்காரு, உனக்கு எதை நீ விரும்பணும்னு நினைக்கிறியோ அதை ஃபஸ்ட்டு உன் உடம்பை நீ விரும்பு, நீ வேறு எதையும் விரும்ப வேணாம். உடம்பை நீ ஒழுங்காக பாதுகாத்துனாலே உனக்கு விரும்பினதெல்லாம் கிடைக்குங்கிறார். எப்படின்னா, உன் உடம்பை நீ பார்த்துக்கணுன்னா என்ன பண்ணுவ? நல்ல ஃபுட்டை எடுத்துப்ப. நல்ல ஃபுட்டுங்கிறது எப்படி? ஆர்கானிக் ஃபுட்டு, அதில் வந்து உரம் கலக்காத ஃபுட்டாக பார்த்து தான் நீ சாப்பிடுவ. அப்போ உரம் கலக்காத ஃபுட்டு ஆர்கானிக்னா அப்போ விவசாயத்துக்கு நீ ஹெல்ப் பண்ணுற. ஸோ விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவர்களும் வாழ்வாதாரத்திற்கு வழி செய்து கொள்கிறார்கள். அதே மாரி மருத்துவத்துறையிலையும் நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுனால உனக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் குறையும். ஸோ இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் நீ உன் உடம்பை பார்த்துக்கும் போது உன் உடம்பு சார்ந்த அனைத்து உன் உணவு பழக்க வழக்கங்கள், நடை உடை பாவனைகள் எல்லாத்துலேயும் நீ கேர் எடுத்துக்கும் போது உன்னை சார்ந்தவர்களும் இதன் மூலம் பிழைப்பு கொள்வதற்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதனால தான் ஃபஸ்ட்டு உன் உடம்பை நீ விரும்பினாலே வாழ்க்கையில் எல்லாமே உனக்கும் கிடைக்கும், உன்னை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு சொசைட்டியும் முன்னேறுங்கிறத சொல்கிறாங்க. அதனால் இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவிஞர் தியாரு அவர் வந்து என் வலையில் சிக்கிய விண்மீன்கள்னு எழுதுறார் ராணியில். அதில் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள்ங்கிறது மனிதனுக்கு இருக்கணுங்கிறார். ஏன்னா எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்தால் தான் உன்னுடைய வாழ்க்கைங்கிற வண்டி வந்து முன்னோக்கி போகும். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லைன்னு வச்சுக்க, ஆமாம் போட பார்த்துக்கலாம் அப்படின்னா அது வெறும் மடத்தில் சோம்பேறிகள் தூங்குற மாதிரி ஆகிடும். ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க எதிர்பார்ப்பே கூடாதுன்னு. அவரை சொல்கிறார், எதிர்பார்ப்பு இருந்தே ஆகணும். அது வந்து எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பாக இருக்கலாம், பேராசை கூட இருக்கலாம். பேராசையாக இருக்கும்போது சில நேரங்கள் நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறும். அதனால் எதிர்பாருங்கள், எல்லாவற்றையும் எதிர்பாருங்கள். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் அடைவதற்கு தேவையான முயற்சிகளையும் செய்து முடியுங்கள். இதனால தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆல்வேஸ் என்ன இன்விட்டபிள், வரவேற்கப்படக்கூடியதுன்னு சொல்கிறாரு. அது வந்து ரொம்ப நல்ல கருத்து. அது அதற்கடுத்ததாக சொல்லப்போனால் திருச்சி கல்யாணராமன், பெரியவர் திருச்சி கல்யாணராமன் சொல்லணும் மரியாதை, கலைமாமணி பட்டம். அவருடைய சொற்பொழிவுகளை தவறாமல் கேளுங்க. அதாவது நான் வந்து ஒரு காலத்தில் புலவர் கீரன் சொற்பொழிவை கேட்டவன். அடுத்தது நாகை முகுந்தன், அவர் ஒரு அருமையான சொற்பொழிவாளர், அவருடைய சிஷ்யா, அவரையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆஃப் லேட்டு திருச்சி கல்யாணராமன் சாருடைய சொற்பொழிவை கேட்குறேன். நிறைய கருத்துக்களை அள்ளி தெளிக்கிறார். மகாபாரதம் ஆகட்டும், ராமாயணம் ஆகட்டும், திருப்புகழாகட்டும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ண பண்ண திருச்சி கல்யாணராமன் நிறைய வருது. கேட்க கேட்க நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அதாவது நான் பேசிக்காக ஒரு MOTIVATOR-னா என்னுடைய ஒரு பேரை வச்சுக்கலாம். தில்லை திருவி துணுக்கு தோரணங்கள் போது எல்லாமே டிட்பிட்ஸ் கதம்பம் தான். மோட்டிவேஷனுங்கும் போது என்ன சார் உங்களுக்கு வந்து நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு இதை செய் அதை செய் அப்படின்னு வீர ஆவேசம் பண்ணிட்டு கையை தம்ஸ்அப் காட்டுறதெல்லாம் ஒரு பெரிய மோட்டிவேஷன் கிடையாது. இருக்கிறவனை வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு இல்லை அந்த 2 மணி நேரம் முடிஞ்சோடனே அங்கே புழிய புழிய அழுதுட்டு வெளியில் போகிறதெல்லாம் தப்பு. ஆடியன்ஸ் கல்யாணராமன் சார் அதை கேட்டிங்கன்னா அந்த மகாபாரதம் ஆகட்டும் திருப்புகழாகட்டும் எந்த ஒரு கதையை அவர் சொல்லும் பொழுதும் அதோடு இந்த கிளை கதைகள் சொல்றது நம்முடைய வாழ்வியல் நடைமுறைகளை அழகாக சொல்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், தானம்னா என்ன, தர்மம்னா என்ன, பெண்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழிவகை செய்து கொள்ள வேண்டும், ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும், இப்படி ஒன்று ஒன்றையுமே. தான தர்மம்னா என்ன, தானம்ங்கிறது என்ன, தர்மம் செய்வதற்கான வழிவகைகள், தர்மங்கிறது என்ன, எதிர்பார்க்காம செய்கிறது. ஸோ இப்படி நிறைய சொல்கிறார். அது நான் சொல்கிறத விட அவர் சேர்ந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சுவைப்பட சொல்கிறார். இடையில இடையில இந்த சப்பலா கட்டன்னு சொல்லக்கூடிய இந்த கரை ஹரிகதா கலாட்சேபங்கள். அதனால் விஷயம் தெரிந்தவர்கள் திருச்சி கல்யாணம் சார் தெரிஞ்சிருக்கும். நான் இப்பொழுதுதான் அவரது ஆஃப்லைட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட். அதுமாரி நளதமயந்தி பாகம், அதுமாரி மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பாகம், அதில் கர்ணன் கேரக்டர் சொல்லும்போது சொல்கிறார், அந்த காலத்திலே கர்ணன் தான் மிகச்சிறந்த ஒரு விக்கெட் ஃபெலோ அப்படிங்கிறார். விக்கெட்னா இப்போ எம்பிஏ படிக்கிறோன்னா என்ன, எல்லாமே விக்கெட் தான், கேம் பிளான் மாதிரி. அதுமாரி அதில் சகாதேவன் மட்டும்தான் மிகச்சிறந்த அறிவாளிங்கிறார் அந்த பஞ்ச பாண்டவர். ஏன்னா அவனுக்கு தான் தெரியுமா கண்ணன் தான் இது எல்லாத்துக்கும் சூத்திரதாரி, அதனால் அவன் வந்து எது கேட்டாலும் நம்ம அவனுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா மகாபாரத போருக்கும் அவன் தான் அடிகோலியவன், அந்த போரிலே கௌரவர்களை வீழ்த்துவதற்கும் அவன் தான் ஏற்பாடு செய்தவன். இப்படி ஒன்று ஒன்று கர்ணனுக்கு இறப்பை கொடுத்தவன் தான் எல்லாத்துக்குமே. அதனால் அவர் தான் பேசிக்குங்கும் போது சகாதேவனுக்கு மட்டும் அது தெரிஞ்சிடும். மீதி எல்லாரும் அந்த மனித மயக்கத்தில் மயங்கி கண்ணன் கேட்கறதுக்கெல்லாம் ஏதோ ஒரு பதில் சொல்கிறாங்க. ஆனால் சகாதேவனுங்கிறதா சிறந்த ஞானிங்கிறதுனால எல்லாமே நீ தானடா கண்ணா, அதனால் இதை எதுக்கு ஃபார்மாலிட்டிக்கு கேட்குற அப்படின்னு. அதுமாரி அது அவர் பாணியில் அவர் சொல்லும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த டைம் போகிறதே தெரியல. அதாவது ஒரு பேச்சாளர் ஒரு சொற்பொழிவாளர்னா எப்படின்னா, ஐயோ இன்னும் பேச மாட்டாரா அப்படின்னு நினைக்கணும். திருவேங்கடம் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை ஓட்ட மாட்டாரான்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ எப்படா முடிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதேமாரி எனக்கு இந்த யூடியூப்பில் இந்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுகிறதெல்லாம் பிடிக்கல சார். அதெல்லாம் என்ன சார், நம்ம சொல்ல வந்தது சொல்ல முடியாத போயிடும். அதேமாரி இந்த ட்ரெய்லர் ஓட்டுறது எனக்கு பிடிக்காது. இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை சொல்லணும்னா அது கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரே நேரம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, 10 நிமிஷம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, 5 நிமிஷம் பாருங்க, மறுபடியும் ஸ்கூல் இது ஹோல்டு பண்ணுங்க, அதுக்கப்புறம் இன்னொரு 5 நிமிஷம் பாருங்க, சேவ் பண்ணுங்க. யூடியூப் தானே, எவ்வளோ நேரம் கழிச்சு வேணாலும் எங்கே வேணாலும் உட்காந்து பார்க்கலாம். ஈவன் லேபரேட்டரியில் உட்காந்து பார்க்கலாம், கிச்சனில் உட்காந்து பார்க்கலாம், பெட்ரூமில் உட்காந்து பார்க்கலாம், ஆஃபீஸில் வேலை செய்ய பிடிக்கலன்னா உட்காந்து பார்க்கலாம், ஹெட்ஃபோனை போட்டுன்னு பண்ணிட்டு இருக்கலாம். அதனால் எல்லாரும் மாதிரி இந்த ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏன்னா அதில் வந்து எதுவுமே இருக்காது, சுவைப்படம் இருக்காது. எதை சொல்ல வந்ததை நம்ம டக்குன்னு சொல்லணும்னா ஃபாஸ்ட்டாகவும் சொல்லக்கூடாது. கிட்ட கிட்ட கிட்டன்னு சொன்னோம்னா அந்த ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்கிற மாதிரி இருக்கும். 1 2 2 2 4 3 2 6 அது அடிச்சு சார். ஸ்கூலு மனப்பாடம். அதுதான் Macaulay system of education. It's a worst education duly introduced by the Great Britain people to the India and olden days. இன்றைக்கி அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் எனக்கு அதேமாரி பண்ணுறதுல விருப்பம் இல்லை. அதனால் என்னுடைய காணொலிகள் கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் விட்டு விட்டு கேளுங்க. பெரிய படம் உலகம் சுற்று வாலிபன், 16 17 18 ரயில் 3 மணி நேரம் ஓடும். கடைசி பாட்டு உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் பருவ சீலைகளின் அரங்கம் பாட்டு. அந்த காலத்தில் அதுக்கு வந்து டபுள் ரெக்கார்டுன்னு பேர். ரெக்கார்டர் பிளேயர் இருக்க, அது ஒரு தடவை போட்டு முடிஞ்சு ரெண்டாவது போய் திருப்பி போடுவோம், டபுள் ரெக்கார்டு. ஆனால் பாட்டு இன்றைக்கும் கேட்கலாம். 50 ஆண்டு இருக்கு, 1970 வந்த படம் நினைக்கிறேன். இன்றைக்கும் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அதனால் சுவைபட பேசும்போது அது கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் you can adjust to hear this. அது உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை பாருங்க. அடுத்தபடியாக ஓட்டுப்பதிவு ஏப்ரல் 19 நடந்தது. ஏன் நான் இப்போ தான் உங்களுக்கு சொல்கிறேன், மே 3 69% தான் நடந்திருக்கு. மொத்தம் 100க்கு அட்லீஸ்ட் 90 85ஆவது வரணும், 69 தான் வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, விஷயம் தெரிந்தவர்கள், மேல் தட்டு வர்க்கத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய ஓட்டுகளை பதிவு செய்யாத ஒன்று காரணம். அது அவர்களுடைய விருப்பமின்மையாக இருக்கலாம். விருப்பமின்மை இல்லை என்றாலும், எவருக்கும் போட விருப்பம் இல்லை என்றாலும் நோட்டா என்று ஒரு பட்டன் இருக்கிறது, அதை அழுத்தலாம். இரண்டாவது, பல பேர் ஓட்டு போடுறதுக்கு ஆர்வமாக இருந்தும் ஆதார் கார்டு இருந்தும் அவர்களுடைய பெயர்கள் ஓட்டுச்சீட்டில் இல்லை. அது ஏன்னு தெரியல. முன்னொன்று, அடிக்கிற இந்த வெயிலில் எல்லாரும் அந்தந்த பூத்தில் போய் நின்று என் பேர் இருக்கா உன் பேர் இருக்கான்னு பார்க்கறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க சார். அதனால அரசாங்கம், அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு எனுமரேட்டர் லிஸ்ட் எடுத்துகிட்டு ஒருத்தர் ஒருத்தர் போய் உங்கள் பேர் இருக்கா இல்லையா, இதை நாங்கள் சேர்க்குறோம், இந்த பூத்தில் போய் நீங்கள் போகிறங்கன்னு சொல்லியிருக்கணும். அது மாதிரிலாம் சொல்லியிருக்கலாம். இந்த 69ங்கிறது நிச்சயம் 80,000. அடுத்த வரும் தேர்தல்லையாவது எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் மாதிரி அது செய்யணும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வீடு போய் பார்க்கணும். ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் தான் செய்கிறோம். அது இதே மாதிரிலாம் பண்ணினா ஓட்டு போடுறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், ஆர்வமும் போய் போடுவாங்க. அங்கே போய் க்யூவில் நின்றுட்டு எனக்கு வந்து என் பேர் இருக்கா, உன் பேர் இருக்கா, உன் ஓட்டை இன்னொருத்தர் போட்டு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வெறுத்து போயிடுது. இது வந்து இது வரைக்கும் இந்த நடைமுறை இதை கொஞ்சம் மாற்றினா 100% ஓட்டுப்பதிவிற்கு வழிவகை செய்ததாக இருக்கும் என்பது என்னுடைய ஹம்பிள் ஒப்பீனியன், ஒரு ஆனஸ்ட் இந்தியன் சிட்டிசனுடைய ஒரு ஒப்பீனியன் மேபி. அதனால் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் பெட்டராக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கடன் சுமை, இந்தியர்களுடைய கடன் சுமை அதிகரிச்சிருக்குங்கிறான். ஷாக்கான ட்ரீட்மெண்ட் இது இந்துவில் போட்டிருக்கான். ஏன்டா கடன் சுமை அதிகரிக்குன்னா, ஏகப்பட்ட debit card, credit card, QR code, அந்த சிஸ்டம், ஜிபே சிஸ்டம், அது இது, அதாவது வருமானம் கம்மியாகி செலவினங்கள் அதிகமாகுது. காரணம் என்னென்னா, கிரெடிட் கார்டு அது இதெல்லாம் மானாவாரியாக பேங்க்கில் கொடுத்துட வேண்டியது. ஏதாவது ஒன்று, அவன் 1000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, 5000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, ஒரு கார்டை கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுறான், பின்னாடி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலான்னு முன்னாடி தேய்ச்சி விட்டுறான். இதில் கிரெடிட் கார்டாகட்டும் டெபிட் கார்டாகட்டும், அது என்ன ஆகுது, ஒரு எண்டில் கொடுக்க முடியலன்னொன்னே ஜப்தி அது இதுன்னு போயிட்டு இருக்குது. ஸோ செலவுகளுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, வருமானம் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை நாம் கையாளுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். ஓல்டன் மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா சம்பாதிச்சா 35 ரூபா தான் செலவு பண்ணுவோம். 15 ரூபா பானையில் போகும், புளி பானையில் போயிருக்கும் அந்த காலத்தில். இப்போ தானே பேங்க் அது இதெல்லாம் இருக்குது, அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ எப்படின்னா 50 ரூபா 500 ரூபா சம்பாதிச்சோம்னா 1500 ரூபாய்க்கு செலவு நம்ம பண்ணுறதுக்கு சுற்றுப்புற சூழ்நிலைகள் நம்மளை ஊக்குவிக்கின்றன. அது ஊக்குவிக்கலை, கெடுக்கிறது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அது வந்து இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய மக்கள் மேல் இருக்கக்கூடிய ஆர்வத்தில் சொல்கிறேன். ஏன்னா கடன் சுமை அதிகங்கிறது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு விட்டுடும். அதனால் அதை பாருங்கள். அதுக்கடுத்தது மதுவிற்கு அடிமையாகுது.
19,000 கோடி 20,000 கோடி என்னங்க இது? ஒரு நாளைக்கு 400 கோடி விற்றுதுங்கிறாங்க ஏதோ ஒரு நாளில். என்ன இது? நம்ம என்ன உயிர் காக்கிற மருந்தா அது? யார் நடத்தினா என்னங்க? நமக்கு அது தேவைன்னா குடிக்கணும், இல்லைன்னா இல்லைங்க. எதுக்கு? அதனால் 400 கோடி ஒரு நாள் விற்றுதுன்னு பேப்பரில் பார்த்தேன் தினமலரில். ஒரே ஷாக்காக இருந்தது, என்னடா அது 400 கோடி, ஐயோ ஆண்டவா. அதுமாரி பார்த்தீங்கன்னா அந்த கடைகள் வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர்ஸ்லாம் ஆர்கனைசராக நிறுத்தியிருப்போம். தேட்டரில் போனால் கூட டோக்கன் போட்டு தான் நிறுத்தணும், அது கூட இப்படி நிறுத்து அப்படி நிறுத்துன்னு சொல்லுவோம், அவன் வரைப்பான். ஆனால் அங்கே பாருங்கள், ரொம்ப ஆர்கனைசராக நிறுத்திட்டு பவ்யமாக உள்ளே போய் சண்டை போடாத காசு கொடுத்து வாங்கிடணும். உடனே கேட்பலாம், நீ போய் வாங்கி பார்த்த மாதிரி பாரு. அதாவது இதெல்லாம் பார்க்கணுன்னே அவசியம் இல்லை, நம்ம ஓரளவுக்கு கெஸ் ஒர்க் பண்ணலாம். அங்கே இப்போ எந்த ஒரு தகராறுமே நடக்காது கவுண்டரில், பொறுமையாக. ஸோ அங்கே அந்த டிசிப்ளினாக வாங்கி தன் உயிரை மாய்த்து கொள்வது எதற்கு? அதுதான் எனக்கு தெரியல நண்பர்களுக்கு. அதனால் கொஞ்சம் சிந்தியுங்கள். பகுத்தறிவு இருக்கின்றது, ஆறாவது அறிவு இருக்கின்றது. அதனால் இந்த சோமபானம் சுறாபானங்கள் நமக்கு தேவையா என்பதை யோசித்து முடிவெடுங்கள். நான் வேறு எந்த ஒரு சஜஷனும் சொல்ல விரும்பலை. 400 கோடி ஒரு நாளைக்கு விற்றுருக்குன்னா யோசித்து பாருங்கள். தமிழர்களுடைய மக்கள், தமிழக மக்களுடைய நடுத்தர வர்க்கத்தினுடைய வருமானமே எவ்வளோலாம் ஒரு நாளைக்கு எவ்வளோங்கிறதுலாம் ரொம்ப கம்மி. அதில் இதிலே பாதிக்கு பாதி அதில் போயிடுதுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் பாருங்கள், அடுத்தடுத்த எபிசோடில் மறுபடியும் உங்களை தொடர்பு கொண்டு மேலும் நல்ல பல கருத்துக்களை கூறி உங்களை உற்சாகமூட்டு நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அன்பு MOTIVATOR தில்லை திரு. வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றுமறியேன் பராபரமேனு தாயுமானவர் சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன். எல்லாமல்ல இறைவன் உங்களையும் காப்பாற்றட்டும், உங்கள் சந்ததிகளையும் காப்பாற்றட்டும், இந்த நாட்டையும் காப்பாற்றட்டும். வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த்.